நம்மை அதிகமாய் நேசிக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்ட முதல் தம்பதியர் தங்களை சிருஷ்டித்தவரின் குரலுக்கு அல்லது கட்டளைக்கு கீழ்ப்படிவதை விட தங்களின் மோசமான எதிரியான சாத்தானுக்கு கீழ்ப்படிய தேர்ந்தெடுத்தனர். இதை நீங்கள் நன்கு அறிந்திருக்கிறீர்கள். சாத்தான் வழங்கிய அந்த தீய விஷயங்களுக்கான ஆசை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இருந்திருந்தது. அதாவது அவர்களின் இயல்பான தீய ஆசைதான் கர்த்தர் அவர்களுக்காக திட்டமிட்டிருந்த நித்திய வாழ்க்கையிலிருந்து அவர்களை இழுத்துச் சென்று பாவத்தில் விழ வைத்து ஒரு பேரழிவாக மாறியது. அவர்கள் கிருபையை இழந்ததால் அதன் விளைவாக தேவனிடமிருந்து அவர்கள் பிரிக்கப்பட்டனர். அவர்களுக்கு மரணம் நேரிட்டது. ஆனால் சரீர மரணம் அல்ல, மாறாக அவர்களுக்குள் இருந்த ஆவிக்குரிய ஜீவியமானது மரணம் அடைந்தது. இது அவர்களுக்குள் இருந்த வெளிச்சத்தை அணைத்து சாத்தானை ஜெயம் பெற்றவன் போல் ஆக்கியது. யாக்கோபு முதலாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபு தனது நிருபத்தில் எழுதியதில் ஆச்சரியமில்லை. ஏதேன் தோட்டத்தில் நடந்த இந்த சம்பவத்திற்கு பிறகு பூமியில் இரண்டு எதிரெதிரான ராஜ்யங்கள் இருந்தன. சாத்தான் ஆட்சி செய்யும் இருளின் ராஜ்யம் மற்றும் இயேசு கிறிஸ்து ஆட்சி செய்யும் ஒளியின் ராஜ்யம். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கர்த்தரால் வாக்களிக்கப்பட்டிருந்த நித்திய வாழ்க்கையானது தற்காலிக வாழ்க்கையாக அது மாறியது. இந்த துயர உலகத்துடன் ஒப்பிடுகையில் இன்பத்தின் தோட்டமாக இருந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் துரத்தப்பட்டனர். கர்த்தர் படைத்த அழகான இந்த உலகில் மரணமானது இப்போது உச்சகட்டமாக ஆட்சி செய்ய தொடங்கியது. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த முதல் மகனான காயின் பொறாமையின் காரணமாக தனது சகோதரன் ஆபேலை கொன்றான். விரைவில் மனுகுலத்தின் அனைத்து எண்ணங்களும் முற்றிலும் தீயவையாக மாறியது. அவர்கள் ஏராளமான பாலியல் பாவங்களை செய்தனர் மற்றும் அவர்கள் பெருமையினால் நிரம்பியிருந்தனர். இந்த பாவத்தின் பரிகாரமாக தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை சிலுவையில் மரிக்க அனுப்பி மனிதனை தேவனோடு ஒப்புரவாக்க தனது பாவமற்ற இரத்தத்தை செலுத்த வேண்டியிருந்தது. யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் வேதாகமத்தில் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட வசனமாக இருப்பதற்கு இதுவே காரணம். அவ்வசனத்தை படித்துவிட்டு நாம் முடிக்கலாம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதன் நிமித்தம் எல்லா கனமும் மாட்சிமையும் கர்த்தருக்கே உரியது. இயேசு கிறிஸ்து மட்டுமே இந்த பாவ வாழ்விலிருந்து நம்மை விடுவிக்க முடியும். மன்னிப்பு கோரி அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உண்மையாகவே உங்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.